Welcome to simple vlog. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி தக்காளி கிரேவி. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு இந்த சுவையில் தக்காளி வச்சு கண்டிப்பாக இந்த மாதிரி டேஸ்ட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த தக்காளி கிரேவி வந்து சப்பாத்திக்கு, பூரிக்கு, இட்லி தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப கலக்கலான சுவை தரும். கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை. வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க ரொம்ப சுவையான முறையில் தக்காளி கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடலெண்ணெய் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாகவே எடுத்துட்டால் ரொம்ப டேஸ்ட்டான முறையில் இருக்கும். எண்ணெய் காஞ்சது கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு மிட்டி இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு சேர்த்தி இதோட காஞ்ச மிளகாய் வந்து ஒரு நாலு காஞ்ச மிளகாய் முழு காஞ்ச மிளகாவை சேர்த்திட்டு கருவேப்பிலை இதில் ஒரு இணுக்கு சேர்த்தி நல்லா எண்ணெயில் வந்து பொரிய விட்டுக்க வேணும். நல்லா பொரிஞ்சு விட்டு இதில் தனி மிளகாய் தூள் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். எந்த அளவுக்கு நீங்கள் தக்காளி எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்திக்கிங்க. இதோட மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்தி நல்லா எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் வதக்கிக்க வேணும். இப்போது இதோட மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி வந்து இதோட சேர்த்திக்கலாம். நீங்கள் மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தும் போது ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். அரைக்கலா தக்காளிக்கு இந்தளவுக்கு பொருட்களெல்லாம் எடுத்துருக்கிறேன் நான். நீங்கள் எந்த அளவுக்கு தக்காளி எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பொருளெல்லாம் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கிங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கொதி வரப்போகுது. இந்த ஸ்டேஜில் வந்து புளி கரைசல் வந்து கொஞ்சமாக கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இதோட சேர்த்திக்கலாம். புளி வந்து குறைவான முறையிலே எடுத்துக்க வேணும், இல்லைன்னா ரொம்ப புளிப்பு தன்மையாக இருக்கும். புளி சேர்த்திட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு பெருங்காயத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து இதோட சேர்த்திட்டு வெந்தய பொடி வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதை வந்து ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் சேர்த்திக்க வேணும். அதிகமாக சேர்த்துனிங்கன்னா கசப்புத்தன்மை இருக்கும், அதனால் குறைவான முறையில் சேர்த்திட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு அடுப்பு வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. மீடியமில் வச்சுட்டு இப்போ நல்லா அடிக்கடி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுட்டு மூடி வச்சுக்க வேணும். இந்த மாதிரி அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருந்திங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ வந்து நல்லா தொக்கு ஸ்டேஜில் நல்லா கெட்டி தன்மையில் தண்ணியெலாம் சுண்டி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சு நம்ம கொஞ்ச நேரம் அடுப்புலேயே வச்சு கிளறிட்டே இருக்க வேணும். இப்போ கடைசியாக இதில் நாட்டு சர்க்கரை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். நீங்கள் வெல்லம் இருந்தால் கூட சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்தும் போது இனிப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கலந்து வரும்போது ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். இப்போது மூடி போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பரான முறையில் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு இந்த சுவையில் தக்காளி கிரேவி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. உங்களுக்கு ரொம்பவே இந்த டேஸ்ட் வந்து பிடிக்கும். இந்த தக்காளி கிரேவிக்கு வந்து புளி சேர்த்திருக்கனால கெடாது, ஒரு வார நாளும் வச்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு இது வந்து கெடாமல் ரொம்ப டேஸ்டான முறையில் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு இந்த சுவையில் தக்காளி கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வேறொரு ரெசிபியில் பார்க்கலாம்.